ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கோ அடுத்த வீடு கெடுக்கிறதுக்கோ இந்த எல்லையில வேலை இல்லை. அது எவையில் பொழப்பு தேடி எல்லை நாடி போயிட்டா பேரும் புகழும் வாங்கி தருமாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மலை போல் நம்பி வரணும். மலை போல் நம்பி வந்தால் பனி போல் நீக்கி தரணும். கடுகளவு குறைச்சி மதிப்பிட்டுட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்தேடு பழிக்காதப்பா.
எதுக்குன்னு சொல்லி கொடுங்க.
ஐயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகிரி மணல் இது எப்படி நான் கொண்டாடி வந்தேனோ அதே மாதிரி எந்த குறையெல்லாம் பிடிச்சி கொடுத்தேன்னாயா. இது சத்திய வாக்கு, ஒன்றும் பயப்பட வேண்டாம். முகூர்த்த புடவை இந்தா ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. பயப்பட வேண்டாம், எந்த குறையும் வராது. கூடவே வந்து நிக்க முடிச்சு கொடுத்தாரு. போவாங்க. அடியா சந்தோஷமா? நீயும் எத்தனையோ தேவாதிகிட்ட கையேந்தினேன், எத்தனையோ மருத்துவத்துக்கும் போனேன், எங்கேயும் போய் காரியம் சாதிக்க முடியாம பொன்னாளுக்கு வயிற்றுல கருவடைக்கணும் அப்படின்னு குறையோட வந்து நின்னேன். அடைச்சு கொடுத்துட்டுனா நான் சொன்ன நாள் 63 நாள் கருவு உன்ற பட்டியல போய் சோதனை பண்ணி பாருன்னு சொன்னேன். 10 நாள் தவணையா போய் பார்த்தேன், 73 நாள் கருவு உண்டா இல்லையா? சந்தோஷமா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகரிமான இல்லை. இதே மாதிரி எனக்கு கையேந்தி வந்துட்டு அப்படின்ட்டா பால் போல பெருக்கி பாலாஞ்சல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்துல வைக்கிறனாயா. இது சந்தோஷம். போ தாயே ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகிரிமா நில்லு. பொன்னாளுக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா? படிப்பு முறையில தொழில் முறையில உத்தரவு கேட்டு வந்து நிக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கூட வந்து நிக்கிற தகிரிமா நில்லு. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். தொழில் பெருக்கிற செல்வாக்கி பெருக்கிற புடிவ தாயி நடையா நடந்து நடகூர்ல வந்து என் பட்டியல் நிக்கிறியாயா? உன்ற பட்டி அத்தனையுமே வெளியே பேச முடியாத அளவுக்கு நிக்கிதாயா? நான் இருக்கிற தகிரிமா நில்லு, என்னை முழு மனசோடு நம்பி நில்லு. உன்ற காரியத்துக்கு கூட வந்து நின்று முடிச்சு கொடுத்தேன்.
அடியா ஆங்கார கருப்ப நான் இருக்கிற தகுதிமா நில்லு. ஆபத்து சூழ்ந்து நிக்குது, ஏமாந்துராத, என்னை நம்பி வந்து நில்லு. முழு மனசோட என் பட்டியல வந்து நில்லப்பா. படிக்கு படி மீட்டு கொடுத்துட்றேன். அவன் மந்திரம் பண்ணி போட்டான், இவன் மாயம் பண்ணி போட்டான்னு சொல்லிட்டு என் பட்டியல வந்து நின்று கூடாது. நான் இருக்கிறேன். நான் இருக்கிறது எவன் வந்து மந்திரம் பண்ணிடுவான் சொல்லு. அப்ப நான் கோடாங்கியா? நம்பி நில்லு, பயப்பட மாட்டா. கூட வந்து நின்று கொண்டாடி வந்த போதுமா? போ. ஒன்னும் பயப்பட வேண்டாம். எந்த விதத்துல குறையில்லாத முடிச்சு கொடுத்துறனப்பா. இது சத்திய வாக்கு. சந்தோஷமா வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்தாச்சப்பா. புரிஞ்சுதா? இந்த பட்டி இப்படி பால் போல பிறகு பாலார் ஜெல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகவத்திலே வைக்கிற போ, நடத்தி வந்துடுற போ. தாயி, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல் வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தனை இன்னைக்கு தடுமாறி போச்சு, வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நிக்கிற என்னை முழு நம்பிக்கையோட நம்பி நில்லாயா? நடைக்கு நட படிக்கு படி மீட்டு கொடுத்து உன்ற பட்டியை பால் போல பாலாறு செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில முகவத்திலேயே வச்சு பேர் வாங்கி கொடுத்தார். இது சத்தியவாக்கு. அடியா ஓட்டி மகனா, நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி இன்னைக்கு அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியப்பா. இந்த பட்டி அத்திர இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி தலைக்கு மேல சும சேர்த்து சுமை மறக்கறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பட்டி அத்தனையும் மொண்டிக்கட்டில் நிக்குது. நீயும் எங்கெங்கேயோ போய் கையேந்தி பார்த்த ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்கூர்ல என்னை நம்பி வந்து இன்னைக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கட்டை உடைச்சாச்சு, நீ தொழிலையும் பெருக்குவ செல்வாக்கியும் பெருக்குவ, உன்னை தள்ளி விடுவனாயா? போ வரம்போ. தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெரிய இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியாயா? இல்ல மத்தடி இன்னைக்கு இருள் மங்கி செல்வாக்கு மங்கி தொழில் முடங்கி சும சேர்த்து இன்னைக்கு பட்டி அத்தனை மின்னம் பண்ணிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் இந்த கட்டை உடைக்கிறனாயா? ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு கைப்பற்றி கொடுத்துட்றேன். இது சத்தியவா. போதுமா?
தள்ளி நின்று
அடியா, இன்னைக்கு மொண்டிக்கட்ட நீக்கிறனப்பா. தொழிலும் சரி வியாபாரம் சரி இன்னைக்கு ஏனாதானா நிக்குது, எடுத்த கை ஓங்க மாட்டேங்குது. நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னையிலிருந்து இன்னைக்கு கட்டை உடைச்சாச்சப்பா. தொழிலையும் பெருக்கிற செல்வாக்கியும் பெருக்கிற கூட வந்து நிக்கிற துணிஞ்சு நடத்தி போவரம்.
பேசுங்கம்மா.
தாயி, கூட பிறந்த கண்ணுக்கு கங்கண காரியத்துக்கு உத்தர கேட்டு வந்து நிக்கிறியாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த கூட வந்து நின்று உன்னோட பட்டிக்கும் பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா? இது சத்திய வாக்கு. விளக்க வேண்டியது விளக்கி, சேர்த்த வேண்டியது சேர்த்தி பேர் வாங்கி கொடுத்தாரு. போதுமா? போகிறோம், கொடுத்துரு.
ஒன்னா பட்டி அத்தனையுமே நில குழஞ்சு நிக்குதாயா? இல்ல அத்தனை நில குழஞ்சு நிக்குது, செல்வாக்கு வந்து நிக்க மாட்டேங்குது, அத்தனையுமே மொட்டிக்கட்டுல நிக்குதாயா? எல்லாமே காரியம் அத்தனை தடையா நிக்குது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமாயா? இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கட்டை உடைக்கிற ஆனாமரம் தலைமா தலையை தங்கு தலையா இருக்கிற காரிய மனக்காரியா உத்தரவு தரனாயா துணிஞ்சு நடத்து கூட வந்து நிக்கிறேன். தாயி இல்லத்துக்குள்ள நோவு நொண்டி மீள மாட்டேங்குது, எங்க போனாலும் காரியம் ஜாதிக்க முடியல, எங்கெங்கேயோ போய் பட்டி அத்தனையுமே இன்னைக்கு முடங்கி நிக்குது, தொழில் முறையும் முடங்கி நிக்குது, இன்னைக்கு என்னென்னமோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்து வந்து நிக்கிறியாயா? என்னை நம்பி நில்லு, ஆலாமரம் தலையமா தலை வச்சு உன்ற பட்டியை வாழ வச்சு கொடுத்தனாயா, உன் பயப்படாத போ, தொழிலை நடத்தி தரனாயா, செல்வாக்கியும் கொடுக்குற. மனசுக்குள்ளார ரொம்ப குழப்பிட்டு நிக்கிறியா இல்லத்து விஷயத்துல, ஓ கூடவே வரணும்.
பேசுங்கம்மா, டக்கு டக்கு பதில் சொல்லணுங்க.
அடியா தாயி நில குழஞ்சு வந்து நிக்குதாயா? நான் எப்படி இந்த கத்தி மனமால் நின்று அக்னி கையிலேருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்கிறப்பா 10 பணம் பட்டிக்குள்ள மிச்சமா போனேட்டி சொல்லிட்டுனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா, கட்டை உடைக்கிற நடைக்கு நட படிக்கு படி அள்ளி படி அளந்து நான் அம்பாரம் போட்டு கொடுத்து தங்கத்துக்குமே தங்கத்தை தகரமா நிக்குது, தங்கமா படி போடலாம். போதுமா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். ஓ கோபுர கலசம் என்ற மாதிரி முன்ன வச்சுட்டார். பத்திரா வச்சுட்டார். பிடித்தாய் கோபுரம் ஒன்னாலும் சரி ரெண்டு பேரு. அடியா ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியே, இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, எடுத்த காரியம் கைகூட மாட்டேங்குது, காரியம் மொத்தம் இன்னைக்கு படுகளஞ்சாஞ்சு, இன்னைக்கு வாழ்வா சாபான் வந்து நிக்கிறே, இன்னைக்கு ஏமாந்த போல பொழைச்சு இன்னைக்கு இருக்கிறதெல்லாம் கைவிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து நிக்கிறியாயா? இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தகுதிமா நீயும் எத்தனையோ பக்கம் கையேந்தி பார்த்துட்ட, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள நீ நம்பி வந்து நிக்குது. தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறேன். போதுமா? இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு தங்க வைக்கிற மாட்டு அலங்கரிச்சு கொடுத்தனாயா, இது சத்தியவா போவரம்.
போங்க, பேசுங்க.
திருவள்ளூர் அடியா ஒட்டி மகனை உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய இல்லையா?
ஆமாம்.
பட்டி அத்தனை இன்னைக்கு நில குழஞ்சு இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்றது, தொழில் முறைக்கும் சரி இல்லத்துக்கும் சரி ஒரு காரியத்தை மனசுல போட்டு உழப்பொழப்புன்னு உழப்பிட்டு நிக்கிறானாயா, இதுக்கு விட கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
இல்லையா? கலங்காத, இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறேன். எங்கிட்ட வரதுக்கு முன்னாடி பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டியா?
ஆமாங்க.
கும்பிடு விடாத, நீ நினைச்சபடியே சாட்சி கொடுத்தாரு. போதுமா?
ஆ சரி சார், சரி.
போ வரம்போ.
பேசுங்க சாமி.
அடியா ஒட்டி மகனே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறா உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறையும் சரி வருமானத்திலையும் சரி ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு பட்டி வெள்ளாம பட்டியா இருந்தது, இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்குதப்பா. உண்டா இல்லையா? இன்னைக்கு தொழில் முறைக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, அந்த காரியத்துக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மொத்தத்துல இன்னைக்கு அலங்கோலமா நிக்குது ஒன்று இல்ல. அதை மீட்டு கொடுத்து தொழிலையும் பெருக்கி அந்த காரியத்தையும் முடிச்சு சிக்கலுக்கு பட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலக்க வேண்டாமாயா, நான் இருக்கிற தகுதிமா நில்லு, எல்லா பங்கமெல்லாம் மீட்டு போடலாம். மீட்டு கொடுக்க வேண்டியது எம்பொரு என் பட்டி சந்தோஷமா போகிறப்போ இன்னொரு கரு அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்கிறே என்ற தங்கங்க ரெண்டுமே உண்டா இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா. வம்சாவளிக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது உண்டா இல்லையா? அது போக இல்லத்துக்குள்ள நிக்கி கொஞ்சம் மன வருத்தத்தோட நிக்குதாயா எல்லா விதத்திலையுமே. புரிஞ்சுதா தாயி? அதே மாதிரி என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பயந்துட்டு நிக்க வேண்டாமாயா. தாயின் தகப்பனுமா நான் இருக்கிற தகுதிமா நில்லு, எல்லாரும் பங்கமெல்லாம் இந்த கருப்படை என்னை கையேந்தி நின்னுட்டே அப்படின்னா தாய் நானே வந்து உனக்கு மகனா பிறக்கிறேனாயா. இது சத்தியமா புரிஞ்சுதா? எல்லாரும் பங்கமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்து இதே பட்டியில வம்சாவளி பெருக்கி தரப்பா. அது போக சில குறையும் இருக்குது, அந்த குறையும் மீட்டு கொடுத்துறேன். இது சத்தியமா. இதை புடிச்சுக்கோ. இந்த இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழுங்கிறோம். தாய் இதை ராத்திரி படுக்கிற போது மென்னு தின்னு முழுங்கிறோம். எடுத்துக்க தனியா.
தனியாக கையில் எடுத்து.
இந்தா இது எப்படி பண்றிய பண்ணிக்க போ, கூட வந்து நிக்கிறேன். தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு நில குழஞ்சு நின்னு இல்லத்துக்குள்ள தடுமாறி போய் வந்து நிக்குதாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல 10 பணம் வருமானம் வராத ஒரு பக்கம், காரியம் இன்னைக்கு கையடக்கா போயிட்டு நிக்கிறாயா. புரிஞ்சுதா புரியலையா? இன்னைக்கு மீட்டு போடலாம். கட்டை உடைச்சாச்சாயா. இனி நடக்கு நட படிக்கு படி மீட்டு கொடுத்துருவேன். இது சத்தியமா. போ.
போ, டக்கு டக்கு பை பேசுங்க.
அடியா தாயி காரியம் சேதாரமாயி நிக்குதே இல்லையா? இல்லத்துக்குள்ள காரியம் எல்லாம் அத்தனைக்கு எதிர்பார்த்த காரியம் கை கூடாது நிக்கிறேன்னு சொல்றேன். அந்த காரியத்தை நல்ல காரியத்தை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன் உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கிட்டு நிக்குதே. இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. மொத்தம் 3 கோரிக்கை, 3 கோரிக்கைக்கு உத்தரவு போட்டு எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் நீ ஏன் மலையாட்டு நினைச்சிட்டு இருக்கிற? கருப்ப தாய் தப்புமா கூட வந்து நின்று மீட்டு போடலாமாயா. இது சத்திய வாக்கு. ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சு அள்ளிப்படி வந்து அம்பார் போட்டு கொடுத்துற போதுமா? புரியுதா? இந்தா போக்குவரத்துல வச்சுக்கா. டெல்லி
அப்போ வந்து இல்லைப்பா.
இந்த பக்கம்
அடியா எத்தனையோ குறைய போட்டு வந்து நின்னையா, குறைக்கு அத்தனைக்கு இன்னைக்கு முத்துப்புள்ளி பண்ணி வச்சிருக்கிற உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், எல்லாம் மீட்டும் கையில கொடுத்தாச்சு. ஆளாமரம் தலைமா தலைமாயன்ற பட்டி எல்லாரும் பக்கமெல்லாம் பொண்ணா இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா கூடவே வந்து நின்னுன்ற காரியத்தை முடிச்சு தரனாயா, புரிஞ்சுதா? அள்ளி படி அளந்து அவ்வாரம் போட்டு கொடுத்து இதே பட்டியல் பேர் வழங்க வைக்கிறனாயா, இது சத்தியமா. போ, இன்னையிலிருந்து உன்ற காரியம் தொழில் முறைக்கு வர்றோம். போ, வர்றப்போ கூட வந்து அடியா என்ற வரமாட்டாமா அப்பட கையேந்தினா போதே கத்தியர் நின்னு கேக்காட்டி என்ன அல்ல அப்ப பாத்துக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒண்ணு பயப்பட வேண்டாம் என்ற பட்டிக்கு வந்ததுக்கு நீ இப்ப எப்படி வச்சுக்கிற உப்பு இன்னும் கொஞ்சம் அள்ளிப்படி அளந்தெல்லாம் போ. புரியுதா புரியலையா? நான் இருக்கிறப்போ என்ற பட்டிக்கு நில குலைஞ்சு வந்து நின்ன, நில குலைஞ்சதுக்கு உனக்கு உத்தரவு போட்டு கொடுத்த, நீயும் மனசார எனக்கு செஞ்சிட்ட, புரிஞ்சுதா? அதே மாதிரி போ, அப்பப்போ வந்து என்னை கையேந்திட்டு போ, அப்பத்தானே நான் கையெழுத்து போட முடியும், புரிஞ்சுதா? போ, வர்றேன் போ, மீட்டு போடலாம் போ.
பேசுங்க, சத்தமாக கோயில் பேசுங்க.
அடியா ஆழா மரம் தளைஞ்சது இன்னைக்கு அசைச்சு பார்த்துட்டாங்களே, உண்டா இல்லையா? ஒட்டி மகனே இன்னைக்கு நீ நல்லதுன்னு நினைச்சதெல்லாம் இன்னைக்கு தீங்கா வந்து நிக்கிறப்பா. அதாவது ஆலாமரம் தளைஞ்ச மாதிரி இந்த பட்டி இன்னைக்கு வெறும் பட்டியா நிக்கிறப்பா. மொத்தத்துல இன்னைக்கு ஏமாந்து போல பொழைச்சாச்சு. இதுக்கு விட கொடுத்து அந்த காரியம் சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. முன முடியாது மீட்டு போடலாம் தகுதி மண்ணில் நான் இருக்கிறேன், புரிஞ்சுதா? பயப்பட முறையா சாதிச்சு போடலாம், விடையும் கொடுத்துறேன், போதுமா? தாயே வந்து எனக்கு மேல பொறுப்பு போடுறிய இன்னைக்கு இல்ல மத்தனை இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்கிறாயா. பட்டி அத்தனை இன்னைக்கு சவால் போடுது, சவாலுக்கு விட கொடுக்க முடியல. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டா. இன்னைக்கு பட்டிக்குள்ள ஒண்ணு நில குலைஞ்சு நிக்குதாயா, அதை நல்லபடியா மீட்டு அது செய்ய வேண்டிய காரியம் செஞ்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா, உண்டா இல்லையா? தாயி ஆளாமரமாட்ட தாழ்ஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்து 3 ஆண்டு காலம் ஆகுதாயா. 3 ஆண்டு காலமா படிப்படியா முடங்கி இந்த 6 மாச காலத்துல வாழ்வா சாவான் வந்து நிக்கிறதாயி. இதை மீட்டு கொடுத்து சாதிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற முறையா உன்ற கூட வந்துடுறேனாயா. வந்து உன்ற பட்டிக்கு நானுக்கு தகுதி மாதிரி தாயும் தகப்பனுமா படி படி நடைக்கு நட மீட்டு போடலாம், போதுமா? சாதிச்சு தரனாயா. தகுந்து அடியா அங்கார கருப்பு கோட்டையில வந்து இன்னைக்கு ஒரு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிறியா, உண்டா இல்லையா? இந்த உத்தரவு தொழில் முறைக்கும் சரி மத்ததுக்கும் சரி இன்னைக்கு நல்லபடியா எனக்கு மீட்டு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, பதவி வர மாட்டேங்குது, பட்டமும் வர மாட்டேங்குது. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சு வந்து நிக்கிறியா. ஆலாமரம் தலைவர் மாதிரி தலை வச்சல தகுதி மண்ணில், புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள சில விஷயத்துல குழப்பிக்கிட்டு நிக்கிறியா. தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேன்.
ஆலாமரம் தலைவர் தலை வச்சு குறையும் மீட்டு போடலாம். போதுமா? பதவி வாங்கி கொடுத்துட்றேன். முயற்சி மட்டும் பண்ண முடிவு என்றது புரிஞ்சுதா? அது போக உன்னு நினைச்சிட்டு நிக்கிறேன், அதுக்கும் விட கொடுத்துட்றேன். போதுமா? அதை வெளியே சொல்ல வேண்டாம். முறையா 3 காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு விட தேடி வந்து நிக்கிறப்பா, உண்டா இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க.
மறைச்சு பேசுற, புரிஞ்சுக்காம உடைச்சு பேசுனா எப்படி? கோர்ட்டு கச்சேரி வில்லங்க அத்தனையுமே இன்னைக்கு பகையா நிக்குது. இன்னைக்கு பகையா நிக்கிற காத்து இன்னைக்கு பகையில்லாத முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம்.
ஆ.
நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தியாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு.
ஆமாங்க.
ஒண்ணு கை கூடல கடக்கூடல என்னை நம்பி வந்து நிக்கிற.
சரிங்க.
நான் இருக்கிற தகுதிமா நில்லு.
சரிங்க.
நியாயமா இருந்ததுன்னா கூட வந்துருவேன்,
சரிங்க. சரி.
அநியாயத்துக்கு கூட வர மாட்டேன். எப்படி?
சரிங்க.
ஒண்ணு பயப்படாத, மத்ததை நான் பார்த்துக்கிறேன், முடிச்சு கொடுத்தேன். போதுமா?
சரி.
அடியா என்னப்பா வேணும்? காரியம் கை கூடணும். தொழில் முறை இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குது, உடல்லையா? ஒரு வருமானம் இல்லாம போற காரியமெல்லாம் முடியிற ஓரத்தில் நின்று போயிருது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுத்து வந்து கேட்டுட்டு நிக்கிற தேவாதி பிரச்சனை ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த அம்மா ஆவாசியிலிருந்து உனக்கு மாற்றத்தை தரேன். புரிஞ்சுதா? கொஞ்சம் சோதனை போட்டு தான் பார்த்தா, ஆனா மீண்டு வந்துட்டேன். புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துக்கு கூட வந்து அம்மா அமாவாசையிலிருந்து கொட்டி கொடுத்துருவேன். இது சத்தியமா. போ வரப்போ தாயி ஆலாமரம் தலைவரமா தலைதாயா கண்ணு வெளிச்சு உனக்கு தர்றேன்னு சொல்லி உத்தரவு போட்டுட்டேன். ஒண்ணு பயப்பட வேண்டாம். மருத்துவமே கைவிட்டுடுது, மத்ததும் கைவிட்டுடுது. இப்போ உன்னை நம்பி போறேன்னு சொல்ற போதாய் கூட வர, போ கூட வர நல்லது பண்ணி கொடுத்துறேன். வேண்டாம். அது ஓகா பொன்னாளுடைய பிரச்சனை போட்டு அலை மாத்திட்டு நிக்கிற, மாறி மாறி பேசுற. ஒரு நிமிஷம் மாறினா மறு நிமிஷம் சரிங்கிற, மறு நிமிஷம் மாறினா இல்லைங்கிற, இப்படி பல வித குழப்பத்தில் நின்றுட்டு இருக்குது. ஒன்னும் ஒரு குறிப்பு இருக்குதாவே அதையும் எடுத்து வீசிடுவேன். புரிஞ்சுதா? எடுத்து வீசிட்டா உன்ற பொண்ணா உன்ற கைக்கு வந்துடுவா. இந்த காரியத்தை நீ நடத்தி போடு. புரிஞ்சுதா? அது போக பல குழப்பத்தை போட்டுட்டு நிக்கிறியா. கலங்காத, வெளியே சொல்ல வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிற. 3 நாளுக்குள்ள உன்ற பட்டி வந்து நிக்கிறப்போ பட்டி வந்து நிக்கிறனாயா போ. தாயி நான் இருக்கிறேன் தெரியுமா? இந்த பாலத்து கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா கொண்டாடி வந்து தந்துடுறேன். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னையில இருந்து முத்துமுகம் காமிச்சு முறையா முடிச்சு பேர் வாங்கி கொடுத்தனாயா. போ வர்றேன் போ.
சரி.
ஒன்னா நான் தான் கூட வந்து நிக்கிறேனே,
ஆமாப்பா.
ஒரு ஆதாயத்துக்கு வழி பண்றேனாயா. புரிஞ்சுதா? எதிர்பார்த்து தான் நிக்கிறேன். அந்த ஆதாயம் இந்த வாரத்தில் முடிச்சு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? அம்மாவாசை முடிஞ்சு வளர்பிறையில கைப்பத்துற மாதிரி முடிச்சு கொடுத்துறேன். எல்லாரும் பங்கமெல்லாம் பேர் வாங்கி கொடுத்துறேன். ஆதாயம் வருது, கை மாத்தி தந்துடுறேன், முடிச்சு கொடுத்துறேன்.
தாயே அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. பட்டி அத்தனைக்கு தொழில் முறையும் சரி செல்வாக்கும் சரி இன்னைக்கு நில குலைஞ்சு நிக்குதாயா. கண்ணுகளும் அத்தனை இன்னைக்கு மொத்தத்துல இன்னைக்கு பட்டி வெள்ளாம பட்டியா இருந்தது, இன்னைக்கு வெறும் பட்டியா போச்சப்பா. இதுக்கெல்லாம் விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். ஏமாந்த உள்ள பொழைச்சிட்டியா, கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி ஏமாந்து இன்னைக்கு பட்டி இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆயிப்போச்சப்பா. 3 ஆண்டு காலமா முடங்கி இந்த ஒரு வருஷ காலத்துல ஒன்றும் ஜமாளிக்க முடியாம அதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? மீட்டு போடலாம், மொன முடியாத முடிச்சு கொடுத்துறேன். இது சத்தியவாக்கு. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தினியா, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நின்னுட்ட கூட வரனாயா மீட்டு சாதிச்சு கொடுத்துட்ற. தாயி கலங்காத, இந்த பாலத்து கருப்பு கூட வந்து நிக்கிறேன், தாயம் போட்டு கொடுத்துறேன்.
சரி.
போதுமா? இந்த அடியா இவா கொஞ்சம் சோதனை போட்டு வந்து எப்ப ஜெயிச்சிட்டுனா தோத்துட்டுனா
இல்லைங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க.
போ.
இப்படி வாங்க. தள்ளி நிற்கணுமா?
அடியா தாயி தீராத குறையில வந்து நிக்குதே என்ற தங்கம்.
தள்ளி நிற்கணும். முன்னாடி தள்ளி.
இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறிய. இல்லமும் உள்ளமும் இன்னைக்கு அக்னியா முளை மரபொருளா சொல்லிட்டு வரேன். இன்னைக்கு எந்த விதத்திலும் சாதிக்க முடியாம உன்ற பட்டி இன்னைக்கு அலங்கோலமா நிக்குதாயா. இதுக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒரு பணம் வரமாட்டேங்குது, வந்தாலும் சிக்கலாகுது, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை. மரபொருளா சொல்லிட்டு பத்தியா, அதையெல்லாம் மீட்டு கொடுத்து உன்ற பட்டிக்கு பேர் வாங்கி அதை கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நான் இருக்கிற தகுதி மாநில முறை செலுத்தின கையோட உன்ற முறைக்கு கூட வந்து நிக்கிற சாதிச்சு தந்தேன். போதுமா?